அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம கல்யாண வீடுகளெல்லாம் குடிச்சிருப்போம். எவ்வளோ நேரம் ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த கெட்டி ஆகாமல் நம்ம குடிக்கிற பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த டெக்ஸ்சர் வர்றதுக்கு ஒரு சூப்பரான டிப்பும் கொடுத்துருக்கேன். சரி வாங்க payasam recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு குக்கரில் 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ண பருப்பில் ஒரு செம்பு அளவுக்கு, அதாவது 400 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நம்ம விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். மொத்தமாக வந்து 4 விசில் விடணும். ஸோ அப்படியே வச்சுட்டு இதை வந்து விசில் விட விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு நான் பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோம்னா 2 கப் அளவுக்கு வெல்லம், அதுதான் கணக்கு. நான் 3/4 கப் எடுத்தனால 1.5 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி இதை கரைச்சி மட்டும் வச்சுக்கலாம். வெல்லம் கரையிற நேரத்தில் நமக்கு பருப்பு நல்லா வெந்திருக்கும். நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா மலர்ந்து வெந்திருக்கணும். ஸோ இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக மசிச்சு கொடுங்க. 1-2 பருப்பு தெரியணும், அதே நேரத்தில் ரொம்ப குழைவாகவும் வேகக்கூடாது. இப்போ ஒரு கொதி வந்ததும் நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக வடிகட்டி சேருங்க, அப்போ தான் இதில் ஏதாவது இம்ப்யூரிட்டிஸ் இருந்தாலும் நம்ம வந்து அதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த பாயாசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான பாகுபதம்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு கரைஞ்சாலே போதும் அந்த வெல்லம். இப்போ இதை ஈவனாக கலந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஒரு கொதி நல்லா வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிச்சிடலாம். நான் இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதில் நான் ஒரு சில்லு அளவுக்கு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். துருட தேங்காவாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தேங்காவை வறுத்து சேர்க்கும் போது அந்த பாயசத்தோட இதை கிரன்ச்சபிளாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு 10 முந்திரி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கலாம். இதோட உங்களுக்கு திராட்சை வேணும்னாலும் போட்டுக்கலாம், நான் திராட்சை சேர்க்கலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்க போகிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். மொத்தமாக நம்ம எந்த கப்பில் வந்து பருப்பு அளந்தோம் இல்லையா, அந்த கப்பில் வந்து 2.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. நம்ம வந்து அடுப்பில் வச்சுட்டே சேர்க்கும் போது ஒரு மாதிரி திரி திரியாக ஆன மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கு பதிலாக இப்படி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கறது மூலமாக ரொம்ப நேரம் ஆனாலுமே பாயாசம் கெட்டியாகாமல் குடிக்கிற பதத்தில் இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த முந்திரி தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இதில் சேர்த்துருக்கிறது பாசிப்பருப்புன்றதுனால கொஞ்சம் நேரத்துலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்கும். அதுக்குன்னு ரொம்ப கெட்டியாகாது, நம்ம அந்த அளவுக்கு வந்து பால் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இதை ஊற்றி சர்வ் பண்ண வேண்டியதான். அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. நீங்களும் கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.